ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான். அவன் ஒரு சிறந்த போர் வீரன். அவனுடைய வாழ்வீச்சுக்கு இந்த நாட்டில் ஈடு கொடுக்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த வீரன். அவன் ஒரு முறை அரண்மனையில் வாள் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு எலி வந்து குறுக்க ஓடுச்சு. உடனே அதை பார்த்ததும் அந்த எலி மேலே அவன் வாளை வீசினான். அந்த எலி தப்பிச்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் விடாமல் அந்த எலியை துரத்தி மறுபடியும் அந்த எலியை மேலே வாளை வீசினான். திரும்பவும் அந்த எலி லாபகமாக தப்பிச்சு போயிருச்சு. உடனே மனசு உடைஞ்சு போனான். நம்ம எவ்வளவு பெரிய ஒரு போர் வீரன், ஆனால் இந்த எலி நம்மக்கிட்ட இப்படி விளையாடுதே அப்படின்னு அவனுக்கு மனசு சங்கடப்பட்டுச்சு. அப்போ அங்கே அரசர் வந்தார். ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு இளவரசன் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னான். இந்த சாதாரண எலியை என்னால் கொல்ல முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். மன்னர் சிரிச்சுக்கிட்டே, எலியை கொல்றதுக்கு வாள் பயிற்சி எதுக்கு, நம்ம அரண்மனையில் இருக்கிற பூனை போதாதா அப்படின்னு சொன்னார். உடனே அரண்மனையில் இருக்கிற பூனை எல்லாமே வரவழைக்கப்பட்டது. அந்த பூனை எலியை வேட்டையாட முயற்சி பண்ணுச்சு. ஆனால் அந்த எலி எளிதாக அந்த பூனைகள் எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு தப்பிச்சு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் இளவரசரோடு சேர்ந்து அரசரும் சோகமாயிட்டார். இப்போ அங்கே மந்திரி வந்தார். என்ன அரசே, நீங்களும் இளவரசரும் இவ்வளோ சோகமாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது அரசர் நடந்தது சொன்னார். நம்ம நாட்டில் இருக்கிற பூனையெல்லாம் எதுக்கும் உதவாது அரசே. ஜப்பான், பாரசீகம் அப்படி இருக்கிற நாடுகளில் இருக்கிற அரண்மனையில் இருக்கிற பூனையெல்லாம் புலி உயரம் இருக்குமா, அதனால் நம்ம அங்கிருந்து இந்த பூனை எல்லாத்தையும் வரவழைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த நாடுகள்லேருந்து பூனைகள் எல்லாமே வரவழைக்கப்பட்டுச்சு. அந்த எலி அந்த பூனைகளையும் சாமர்த்தியமாக ஏமாற்றிட்டு தப்பிச்சு போயிருச்சு. எலிக்கு இவ்வளவு திறமையா அப்படின்னு அந்த அரண்மனையில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப வியப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே ஒரு அரண்மனை காவலன் வந்தான். இளவரசே, இந்த எலிக்கு போய் எதுக்கு இவ்வளவு சிரமப்படணும், எங்கள் வீட்டு பூனையே போதும் அப்படின்னா. மன்னருக்கு நம்பிக்கை வரல. என்ன, அரண்மனையில் வளரும் பூனையால் முடியாதது உன் வீட்டில் வளர்கிற சாதாரண பூனையால் முடியுமா அப்படின்னு கேட்டார். உடனே இளவரசன், சரி ஆனது ஆகட்டும், உன் பூனையும் தான் கொண்டு வாவேன், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். அரண்மனை காவலன் வீட்டுக்கு போய் அவனோட பூனையை எடுத்துகிட்டு வந்தான். அந்த பூனை அந்த எலியை ஒரே தாவில் லாபகமாக கையில் பிடிச்சிருச்சு. அதை பார்த்து இளவரசருக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன இது அதிசயம், ஜப்பான் பாரசீகம் அரண்மனையில் வளர்ந்த பூனையால் முடியாதது இந்த பூனையால் எவ்வளவு சுலபமாக இப்படி பண்ண முடிஞ்சது, எப்படி நடந்துச்சு இது, இது எப்படி சாத்தியம், என்ன பயிற்சி கொடுக்குற பூனைக்கு அப்படின்னு ரொம்ப வியப்பான கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு அந்த காவலன் சொன்னான், பெருசாக என் பூனைக்கு திறமையோ பயிற்சியோ எதுவும் இல்லை. இளவரசி, உண்மையை சொல்லணும்னா என் பூனைக்கு ரொம்ப பசி, அவ்வளவுதான் அப்படின்னா. உடனே இளவரசருக்கு மனசு சுருணுது. அரண்மனைக்குள்ள பூனைக்கு நல்ல தீனி கொடுத்து கொழு கொழுன்னு வளர்த்தியிருக்கோம். பசி அப்படின்னா அதுக்கு என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த பூனைக்கு எலியை பிடிச்சு சாப்பிடணுங்கிற அவசியம் கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் அந்த அரண்மனை காவலனோட பூனைக்கு பசிங்கிற உணர்வும் அது பிடிச்சே ஆகணுங்கிற ஒரு தாகமும் இருந்துச்சு. அதனால தான் அந்த பூனை ரொம்ப சுலபமாக எலியை பிடிச்சிருச்சு. இது இந்த விலங்குகளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம மனிதர்களுக்கும் தான். நம்ம எந்த ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னாலும் அதில் ஒரு ஈர்ப்பு, அதனுடைய தாகம், அது நம்மளுக்கு கண்டிப்பாக வேணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது தான் நம்ம ரொம்ப முழு மூச்சாக அதில் இறங்கி வேலை செய்வோம். இங்கே இந்த அரண்மனை பூனைகளுக்கு இருந்த வேகம், அதாவது அந்த எலியை பிடிச்சு சாப்பிடணும்னு இருந்த வேகத்தை விட அந்த எலிக்கு தான் உயிரை காப்பாற்றியே ஆகணுங்கிற வேகம் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் அந்த எலி ஈஸியாக அந்த அரண்மனை பூனைகள்கிட்ட இருந்து தப்பிச்சுது. அதே மாதிரி தாங்க ஒரு போட்டின்னு வரும்போது நம்மளுடைய பலத்தை நினச்சி நம்ம பெருமைப்படாமல் எதிராளிகளுக்கு இருக்கக்கூடிய பலம் என்ன, பலவீனம் என்னன்னு நம்ம தெரிஞ்சு செயல்பட்டோன்னா நம்மளால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்.
இவ்வளவு தானா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, என்னால் இதெல்லாம் ஈஸியாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய தலைக்கணம் லைட்டாக தலை தூக்கி இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சூழலில் நம்மளால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் அதன் மேலே ஒரு பயமும் சரியாக பண்ணணுங்கிற ஒரு கவனமும் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய தேடல் நம்மளை நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகும். கண்டிப்பாக நம்மளால் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற முடியும். இது போன்ற கருத்து நிறைந்த கதைகளை கேட்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.